வணக்கம் நண்பர்களே. NPP அரசாங்கம் பொதுமக்களால் உறுதி மூலமாக உரிமை கோரப்படாத காணிகள் இருபத்தெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் திகதி முதல் அரசுடைமையாக்கப்படும் என்ற வர்த்தமானி அறிவித்தலை ஏற்கனவே வெளியிட்டிருந்தது. இதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை உருவானது. யாருடைய காணி பறிக்கப்படும், TAMIL மக்களுடைய காணிகள் தான் இங்கே முக்கியமாக குறிவைக்கப்படுகிறதா என்கின்ற பெரும் பிரச்சனை. இப்ப சிங்கள மக்கள் இது தொடர்பாக எந்த விதமான கலைபரமும் ஆகவில்லை. TAMIL மக்கள் தான் இது தொடர்பாக அதிகமாக பயந்தார்கள். தங்களுடைய காணிகள் தான் பறிக்கப்படுவதற்காக இவ்வாறான ஒரு வர்த்தமானி அறிவித்தல் விடுக்கப்பட்டதா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுந்தது. முதலில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பாக நாம் தபேந்திரனிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். யாழ்ப்பாணத்திலிருந்து தபேந்திரன் எங்களோடு இருக்கின்றார். தபேந்திரன், ஏன் சிங்கள மக்கள் இது தொடர்பாக பதட்டப்படவில்லை, என்ன காரணம்?
முதலில் நண்பர் அனசுக்கு வணக்கம். LONDON TAMIL TV நேயர்களுக்கு வணக்கம். இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டு இருபத்தெட்டாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று சொல்லி இருபத்தி ஏழாம் தேதி ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதனை ரத்து செய்வதற்கு உழைத்த இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் அவர்களுக்கு முதல் கண் நன்றிகளை கூற வேண்டும். அவரை பற்றின விமர்சனங்களை முன்வைத்து நான் அவருடைய நல்லதையும் பாராட்ட வேண்டும். இந்த வகையில் பாராட்டுகின்றேன். அவருடைய சட்ட புலமை மூலம் எங்களுடைய மக்களுக்குரிய வாழ்வாதாரங்கள், வாழ்வுரிமைகள், சுதேசியங்கள், அடையாளங்கள் மீட்கப்பட வேண்டும், பேணப்பட வேண்டும். அவருக்கு தொடர்ந்து அதற்காக பாடுபட வேண்டும் என்று கூறி இந்த சட்டம் வந்து இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் வாசித்தேன். நாடெங்கும் இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டதென்றும் இந்த வடமாகாண மக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள் என்று சொல்லியும், இது நாடெங்கும் உள்ள சட்டத்தை வடமாகாண மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தபடியால் நாங்கள் மீள பெற்றுள்ளோம் என்று சொல்லி காணி அமைச்சர், அவருடைய பேர் மறந்து போய்விட்டது, சொல்லியிருந்தார். இதுல வந்து என்னென்றால் இலங்கையில வடமாகாணம், குறிப்பாக யாழ்ப்பாணம், இவர்கள்லாம் வெளிநாடுகளில் பெரும் புலம்பெயர்ந்து பெரும் செல்வந்த வர்க்கமாகவும் இங்கு காணிகளை வாங்கி உள்ளவர்களாகவும் இருக்கின்றார்கள்.
அதே நேரம் சில இடங்களில் காணிகளில் உள்ளவர்கள், காணிகள் இருக்கும், காணிகளுக்குரிய உறுதிக்குரியவர்கள் இங்கில்லை, அல்லது இறந்து போயிட்டார்கள், அல்லது பரம்பரையாக இடம்பெயர்ந்து அதை பற்றி அக்கறை இல்லாமல் பிள்ளைகளுக்கு தகவல் தெரியாமல் அவர்களுடைய தலைமுறை இறந்து விட்டது. இப்படியான பிரச்சனைகள் காரணமாக இந்த காணி உரிமைகள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கின்றது. அப்பொழுது இந்த அரசாங்கம் இலங்கை முழுவதுக்கும் என்றுதான் சொன்னார்கள். அதில் வடமாகாணத்திலிருந்தான் எதிர்ப்பு சரியான முறையிலே அரசாங்கத்தினுடைய சட்ட நடவடிக்கைகள் மூலமாகவும் போயிருக்கின்றது. ஆகவே வடமான வடமாகாண மக்கள், குறிப்பாக யாழ்ப்பாண மக்கள் பயப்பட்டது போலவும் அவர்கள்தான் பாதிக்கப்பட்டது போலவும் இங்கு காட்டப்பட்டுள்ளது. நான் என்னுடைய முதல் நியமனம் கிழக்கு மாகாணம் திருகோணமலை மட்டக்களப்பு, திருகோணமலையில் உத்தியோகம் பார்த்தேன். மட்டக்களப்பு அம்பாறை தொடர்பாக பரிச்சயம் இருக்கின்ற அங்குள்ள தமிழ் ஆட்கள் புலம்பெயர்ந்த வீதம், இப்ப யாழ்ப்பாணத்தில் ஒரு கிராமத்தில் நூறு பேர் போயிருந்தால் அந்த அந்த கிழக்கு மாகாணத்தின் TAMIL கிராமங்களில் ஐந்து பேர் தான் போயிருப்பார்கள், அல்ல ரெண்டு பேர். அப்ப அந்த அந்த அதாவது வெளிநாடுகளில் இருந்து கொண்டு இலங்கையில் காணி வைத்திருக்கின்ற காணிகளை வாங்கி குவித்த தலைமுறையினர், பரம்பரையினர், தொகையினர் வந்து யாழ்ப்பாணத்தில் அதிகம். அதனால் இந்த வடமாகாண மக்கள், குறிப்பாக யாழ்ப்பாண மக்கள் எதிர்த்தது போன்ற ஒரு தோற்றப்பாடு தோற்றுவிக்கப்பட்டுள்ளது. என்றாலும் இந்த சட்டத்தை நிறுத்தியது மகிழ்ச்சியானது, வரவேற்கக்கூடியது.
இதுல முக்கியமாக நீங்க சுமந்திரனுடைய பெயரை குறிப்பிட்டீர்கள். சுமந்திரன் போன்றவர்கள் ஒரு குழுவாக இணைந்து இந்த அவருடைய அழுத்தத்தின் பேர்ல மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இது மீள பெறப்பட்டிருக்கிறது. தற்பொழுது வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கின்றனவா? வேறு ஏதாவது பிரச்சனைகள் என்று நான் குறிப்பிடுவது, மீண்டும் அந்த காணியை பெற்றுக்கொள்வதற்கு இது வந்து வர்த்தமானி மூலமாக வெளியிடப்பட்டதை இப்பொழுது நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். வேறு ஏதாவது மக்கள் பேசுகின்றார்களா? வேறு என்ன விஷயங்கள் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன? மக்கள் இன்னும் அச்சப்படுகின்றார்களா தங்களுடைய காணிகளை பறித்து விடுவார்கள்?
கிளிநொச்சியில் உள்ள என்னுடைய நண்பர் ஒருவர் நேற்றைய தினம் தொலைபேசி எடுத்து கதைத்தார். அங்குள்ள எல்டிஓ பெர்மிட், சுவர்ணபூமி உறுதிகளுடைய மூல பிரதிகளை காணி உத்தியோகத்தர்கள் மக்களிடமிருந்து வாங்குகின்றார்கள். அவர் உதயநகர் கிழக்கு கிராம சபை பிரிவைச் சேர்ந்தவர், என்னுடைய நண்பர். அவர் ஒரு அறுபது வயதை அண்மித்த ஒரு ஒரு அனுபவசாலி, நன்றாக படித்தவர். ஸோ அப்ப கேட்ட பொழுது, இல்லை இல்லை உங்களுக்கு பிற வேற உறுதி தரப்போகின்றோம், அதனால் இந்த சுவர்ணபூமி மற்றது எல்டிஓ பெர்மிட், அதாவது land ordinance land ordinance L D O land development ordinance, காணி அபிவிருத்தி கட்டளை சட்டம், இந்த சட்டத்துக்கு கொடுக்கப்பட்ட உறுதிகள், அதாவது பெர்மிட்டுகள், பெர்மிட் இல்லை, அது ஒரு உறுதிக்கு அண்மித்த ஒரு ஆவணம். இவற்றை விலைக்கு வாங்கி
இப்ப நீங்க என்ன விஷயத்த சொல்ல வாரீங்க? ரணில் விக்ரமசிங்க கொடுத்த அந்த ஆவணங்களை சொல்ல வாரீங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூனில் தன்னுடைய ஜனாதிபதி தேர்தல் வெற்றியை கருதி ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தினுடைய உறுதிகளை பெர்மிட் உள்ள மூல, அதாவது இப்ப என்னுடைய பேரில் பெர்மிட் இருந்தால் எனக்குத்தான் உறுதி, இன்னொருவருக்கு கொடுக்க முடியாது. அப்படியான நடைமுறைகள் ஊடாக இவர்கள் அந்த உறுதிகளை வாங்கிவிட்டு, அப்பொழுது இந்த NPP அரசாங்கம் அவ்வளவு உறுதிகளையும் வாங்கிவிட்டு இன்னும் ஒரு பேரில் உறுதிகளை கொடுத்து தாங்கள் காணி கொடுத்தது போல் ஒரு அரசியல் பரப்புரை செய்ய முற்படுகின்றார்களோ என்ற அச்சத்தை வெளியிட்டார்கள். ஏனென்றால் நான் கிளிநொச்சியில் கடமையாற்றிய காலத்தில் மஹிந்த ராஜபக்ச தேர்தலில் கோத்தபாய வென்ற போதும் சரி, நல்லாட்சி அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரியில் எங்களுடைய எங்களுடைய மைத்திரிபால சிறிசேன வென்ற காலத்திலும் காணி உத்தியோகத்தர்கள் இரவு பகலாக பாடுபட்டு அரச உறுதிகளை தயாரித்து பெருமெடுப்பில் ஒரு பிரச்சாரம் செய்யப்பட்டு ஜனாதிபதிகள் மைத்திரிபால சிறிசேன பின்னர் ரணில் விக்ரமசிங்க காலத்தில் கொடுக்கப்பட்டது. அவற்றை வாங்கி புதிதாக கொடுப்பது போல் பாசாங்கு காட்டி பிரச்சாரம் செய்யப்படுகின்றார்கள் அச்சம் ஒன்று வெளியிட்டார்.
இப்ப என்ன விஷயம்னா, இன்னும் ஒரு விஷயம் ஏற்கனவே பல, நான் நினைக்கிறேன் இரண்டு மூணு வருடங்களுக்கு முன் முதல் பேசப்பட்டது. வெளிநாட்டில் உள்ளவர்களுடைய காணிகளை கள்ள உறுதி செய்து அங்குள்ள யாழ்ப்பாணத்தில் உள்ள சட்டத்தரணிகள் மாற்றி விற்றிருக்கின்றார்கள் என்ற ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன். அது என்ன நிலைமை? அது எனக்கு அதை விளங்கப்படுத்தணும்.
ஆமா, நியூசிலாந்திலிருந்து வந்த என்னுடைய நண்பர் ஒருவர் சொன்னார், மானிப்பாய் யாழ்ப்பாணம் ஒரு பத்து பிறப்பு காணியை ரெண்டாக பிரித்து ஐந்து பிறப்பு ஐந்து பிறப்பு, எக்ஸ் என்ற ஒரு ஆளுக்கு ஐந்து பிறப்பு, ஒய் என்ற ஒரு ஆளுக்கு ஐந்து பிறப்பு என்ற வெப்பமே. அப்ப அந்த தாங்கள் வந்து உறுதியெல்லாம் எழுதி கையெழுத்து வைத்து விட்டு போய் சட்டத்திரணி ஒரு எக்ஸ் என்றவருக்குரிய உறுதி மட்டும் காணி கச்சேரியில் பதிவு செய்யப்பட்டு முறைப்படி கொடுக்கப்பட்டது சட்டத்திரணியால். சட்டத்திரணி தான் நொத்தாரிஸ். அந்த வை என்றவருக்குரிய காணி வந்து வரவில்லை. கேட்க அங்க இஞ்சி என்று சொல்லி அந்த வயதுல மூத்த சட்ட நொத்தாரி சட்டத்தரணி ஒரு சில வருடங்களில் இறந்தும் போய்விட்டார். பிறகு இவர்கள் அந்த தோம்பு என்கம்பரன்சி தோம்பு என்ற அடிப்படையில் பார்க்க போனால் இவர்கள் வித்த அந்த எக்ஸுக்குரிய காணியை சரியான முறையில சட்டத்தரணி பதிவு செய்து கொண்டு வை வையுக்குரிய காணியை இவர் வேறொரு ஒருவருக்கு விற்று பெரிய தொகை காசு இந்த சட்டத்தரணி எடுத்து விட்டார். ஆனால் அவர் இறந்து விட்டார். அப்போ ஒன்றும் செய்ய முடியாது, தாங்கள் ஏமாற்றப்பட்டவர்கள் என்று சொன்னார். அடுத்தது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இலங்கையில காணி உறுதி எழுதுதல் தொடர்பாக சட்டத்தில் ஒரு பெரிய திருத்தம் ஒன்று கொண்டு வரப்பட்டது. அதாவது காணியை விற்பவர் வாங்குவர் இரண்டு பேரும் கையெழுத்து வைக்க வேண்டும். இரண்டு பேருடைய பிங்கர் பிரிண்ட், வலதுகை இடதுகை பெருவிரல் அடையாளங்கள் வைக்கப்பட வேண்டும். இரண்டு பேருடைய தேசிய அடையாள அட்டைகள் பதிவு செய்யப்பட வேண்டும். இரண்டு பேருடைய புகைப்படங்கள் ஸ்கேன் செய்து அந்த உறுதியில் இணைக்கப்பட வேண்டும். இப்படியான நடைமுறைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் முதலாம் தேதியிலிருந்து இலங்கையில் காணி தொடர்பான சட்ட திருத்தத்தின் மூலம் நடைமுறைக்கு வந்தது. அதனால் யாரும் பினாமி சொத்துக்கள், உதாரணத்துக்கு நான் உங்களுடைய பேரில் ஒரு காணி எழுதி போட்டு உறுதி வைத்திருப்பேன், உங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் செய்ய முடியாது. நன்கொடையாக கொடுத்தால் நன்கொடையை கொடுப்பவர் ஏற்பவர், இவர் ரெண்டு பேருடைய அடையாள அட்டை, புகைப்படம், இடதுகை பெருவிரல் அப்பம், கையொப்பம், சாட்சி, சாட்சிக்கும் இவ்வளவும் இருக்க வேண்டும். அப்ப அந்த காணி தொடர்பான சட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதத்துக்கு பிறகு ஒரு முன்னோக்கியதாக இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் முதலாம் தேதிக்கு பின்னர் தான் இந்த சுத்து மாத்துக்கள், ஆட்டையை போடுதல், களவெடுத்தல், கள்ள உறுதி எழுதுதல் எல்லாம் இருக்கின்றது. இதில் ஒரு வியக்கத்தக்க விடயம் என்னவென்றால், இந்த ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியா இருந்த இறுதிக்கால பகுதியில இங்கே இங்கே இருந்த ஒரு சட்டத்தரணி குழு போய் ஜனாதிபதியை சட்டமா அதிபரை எல்லாம் சந்தித்து சொன்னார்களாம், சட்டத்தரணிகளை கைது செய்யக்கூடாது, கைது செய்யறதா சட்டமா அதிபரிடம் அறிவித்து அனுமதி பெற வேண்டும். அதாவது கள்ள உறுதி சட்டத்தரணிகள், இங்க ரெண்டு பேர் மறியலில் இருக்கின்றார்கள், இந்த கள்ள உறுதி சட்டத்தரணிகளை காப்பாற்ற வேண்டும் என்று சட்டத்தரணிகளை போன ஒரு நிகழ்வும் வந்து பரவலாக பேசப்பட்டது.
இப்ப என்ன சொன்னீங்க, ரெண்டு சட்டத்தரணிகள் சிறைச்சாலையில் இருக்கிறார்களா?
ஆம், சிறைச்சாலை, அவருடைய பேர்களை குறிப்பிட விரும்பல, சிறைச்சாலையில் இருக்கின்றார்கள், ஆதாரபூர்வமாக பிடிபட்டு விட்டார்கள். மிச்ச ஆட்களை முறைப்பாட்டின் மேல் பிடிக்க விடாதபடி இவர்கள் சட்டமா அதிபரிடம் ஜனாதிபதியிடம் சென்று தடுத்தார்கள். இந்த அரசாங்கம் அதற்கு இடம் இடம் கொடுக்காமல் கைது செய்ய செய்யும் என்று நான் பரவலாக எதிர்பார்க்கின்றேன்.
இப்ப என்ன விஷயம்னா, இப்ப இப்ப வெளிநாட்டுல உள்ளவர்கள் இப்ப சரி, இப்ப டுவல் பாஸ்போர்ட் இருந்துன்னா, சிட்டிசன் இருந்துச்சுன்னா அது வேற கதை, அங்க சொத்துக்கள் வைத்திருக்கலாம். ஆனால் வந்து வெளிநாட்டுல உள்ளவர்கள் அங்குள்ள சொந்தக்காரர்களுக்கு சொத்துக்களை எழுதி வைக்க பயப்படுகிறார்களா? என்ன விஷயம் அது?
ஆமா, வெளிநாட்டில் உள்ளவர்கள் இங்குள்ளவர்கள் டுவல் சிட்டிசன் எடுத்தவர்கள் தங்களுடைய பேரில் பதிகின்றார்கள். இந்த டுவல் சிட்டிசனுக்கும் பார்த்தீர்கள் என்றால் ஆறு மாதம் செல்லும், ரெண்டாயிரத்தி ஐநூறு அமெரிக்க டாலர் கட்டித்தான் அனுமதிக்க வேண்டும். அது ஆறாவது மாதம் தான் கிடைக்கும். வெளிநாட்டில் உள்ளவர்கள் இங்குள்ளவர்களுக்கு சொத்துக்களை எழுதி வைக்க பயப்படுகின்றார்கள். ஏனென்றால் இங்குள்ளவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் முதலாம் தேதிக்கு முந்தின ஓட்டைகளை பயன்படுத்தி எக்கச்சக்கமாக ஆஹ் மோசடி செய்து விட்டார்கள். மற்றது இந்த மனித மனங்களினுடைய பண்பு, நேர்மை, ஒழுக்கம், அறம் எல்லாம் மிக மிக மோசமாக செல்கின்றது. முன்பு ஒரு அடிப்படை தேவை உணவு, இருப்பிட, உடுதுணி, இருப்பிடம், பொழுதுபோக்கு, சுகாதாரம் என்று வாழ்ந்தவர்களுக்கு இன்று அப்படி அல்ல. லேப்டாப் வேண்டும், கார் வேண்டும், டெரோசா பதித்த வீடு வேண்டும், ஸ்மார்ட் போன் வேண்டும், இப்படி நிறைய நிறைய தேவைகள் வரும் பொழுது மனிதர்கள் மோசடி செய்து அவற்றை உழைத்து வசதிகளை பெருக்க வழிகிட்டபடியால், அறம் சார்ந்த பண்புகள் நேர்மைகள் இல்லாதபடியால் வெளிநாட்டில் உள்ளவர்கள் எழுத பயப்படுகின்றனர். அதே நேரம் வெளிநாட்டில் உள்ளவர்கள், உதாரணத்துக்கு ராஜேஸ்வரி மண்டப முதலாளி பெரிய கோடீஸ்வரன், நிறைய திருமண மண்டபங்கள் அச்சளவில் நூறு பிறப்பு காணியை வாங்கி உம் ரெண்டு ரெண்டு பிறப்பாக பிரித்து ஒழுங்கைகளும் விட்டு வீடுகளை கட்டி கொடுத்திருக்கின்றார். அவர்கள் ஒழுக்கமாக ஒழுங்காக இருந்தால் உறுதி கொடுப்போம் என்று சொல்லி. அதே மாதிரி ஊர்காவற்துறையில் ஒரு அம்மா தன்னுடைய பெருங்காணிகளை நாலு நாலு பிறப்பாக நன்கொடையாக வழங்கியுள்ளார். அதுபோல் இப்ப நான் வாழ்கின்ற கைதடி மேற்கில் சரஸ்வதி சனசமூக நிலையம் என்ற ஒரு சனசமூக நிலையம் தன்னுடைய அங்கத்தவர்கள் முப்பது பேருக்கும் வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்துள்ளார். அப்படியான அறம் சார்ந்த மனிதர்களும் இருக்கின்றார்கள், மோசடியானவர்களும் இருக்கின்றார்கள். மோசடியானவர்களுடைய எண்ணிக்கை அதிகமானது.
இப்ப இப்ப வெளிநாட்டு தமிழர்கள் வந்து அதிகமாக காணிகளை வாங்குகின்றார்களா? இப்ப யாழ்ப்பாண பகுதிகளை நாங்க பாக்குறோம், இந்த யூடியூப் சேனல்கள் எல்லாம் வருது, இது அவர்ற காணி இவர்ற காணி, மற்றது வீடு கட்டி கொடுக்கப்படும் என்ற விஷயங்கள் வருது. வாங்குகின்றார்களா அதிகமாக?
ஆமா, இந்த கோவிட் பத்தொன்பது பெருந்தொற்று வந்து ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் மாதத்துக்கு பிறகு உலகெங்கும் அச்சுறுத்திய பொழுது லாக்டவுன் தொடர்ச்சியாக மாத கணக்காக மூடப்பட்ட வாழ்க்கையில் இருந்தபோது இந்த ஐரோப்பிய நாடுகளில் என்ன சொன்னார்களாம், வீடுகளுக்கு பெயிண்ட் அடிக்கிறது திருத்துறண்டா சொல்லுங்க, நாங்கள் வட்டி இல்லாமல் காசு தருகின்றோம் என்று அரசாங்கங்கள் பெரிய தொகை காசுகளை கொடுக்க வழிகிட்டது. அந்த எண்பத்தி மூன்று ஆரம்பத்தில் போனவர்கள் எல்லாம் அறுபது அறுபத்தைந்து வயதை அங்கே அடைந்த அடைந்தவர்கள் யோசித்தார்கள், வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க போன்றேன், திருத்த போன்றேன் என்று சொல்லி பெரிய தொகை காசு. இதை விட அவையின் சேமிப்பு அங்குள்ள வங்கி இலகு கடன்கள் மூலமாக எடுத்துக்கொண்டு வந்து இங்குள்ள காணிகளை முதலீடு செய்து நாங்கள் போர் முடிந்து விட்டதுதானே, எங்கள் நீங்கள் ஐரோப்பிய நாடுகளில் இருக்கின்றீர்கள், எங்களுடைய தாயகம் தெரியும் என உங்களுக்கு, எங்களுடைய நாடு ஒரு பூலோகத்தினுடைய சொர்க்கம், அற்புதமான ஒரு நாடு.
நிச்சயமா.
நான் ஐரோப்பாவில் ஏழு நாடுகளுக்கு வந்த ஒரு மாத சுற்றுலா வந்த பின்பு கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இறங்கி மண்ணை தொட்டு கும்பிட்டு விட்டு வந்தேன். நான் ஒரு அற்புதமான நாட்டில் இறைவன் என்னை படைத்துள்ளான், வாழ்கின்றேன் என்று. அப்ப அந்த ஐரோப்பிய நாடுகளில் உள்ளவர்களுக்கும் எங்களுடைய நாட்டில் வந்து இருக்க வேண்டிய அந்த ஆசையில் காணிகளை வாங்கினார்கள். இந்த புரோக்கர் மேர் இதுல சுத்துமாத்து காணிகளை கொண்டே காட்டியதும் காணிகள் இப்ப என்னுடைய கைதடி வடக்கில் நான் ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் ஐம்பத்தையாயிரம் ரூபாய்க்கு வேண்டின காணி இன்று இருபத்தஞ்சு லட்சம் பிறப்பு.
அப்ப என்ன நடந்தது? இந்த பணவீக்கம் என்றதை நாங்கள் வச்சு பார்த்தாலும் ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் போடலாம், மூன்று மடங்கு. ஆனால் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் காணி வந்திருந்தால் இந்த வெளிநாட்டு காசினுடைய போட்டிகளால் உள்நாட்டவர்கள் இங்கு காணி வாங்குவது என்பதை கனவு கனவு கண்டு மறக்கின்ற விடயமாக வந்துவிட்டது.
அடுத்தது இப்ப ஒரு சிலர் குறிப்பிடுகின்றார்கள், இப்ப வெளிநாட்டு பணம் வந்ததால தான் இப்ப அங்க வந்து சோம்பேறிகள் உருவாகி விட்டார்கள், உழைப்பு இல்லாமல் இந்த பணத்தில் அவர்கள் வாழ்கின்றார்கள் என்று. அது சரியா?
ஆமா, இது வந்து நூறு வீதம் சொல்ல இயலாது, ஆனா பெரும்பான்மை வீதம் உண்மை. அங்கு வேலைக்கு போய்விட்டு ஓய்வு நேரத்தில் இடியப்பம் அவித்து அதனை விற்று உழைத்து தன்னுடைய குடும்பத்துக்கு அனுப்ப, இங்கு வீட்டிலிருந்து ஸ்மார்ட் போனும் பார்த்து கொண்டு கேபிள் தொலைக்காட்சியும் பார்த்து கொண்டு ஆட்டோவுக்கு ஆர்டர் பண்ணி இடியப்பத்தை சந்தை கடையிலிருந்து இத்தனை அஞ்சு வாசல் கட்டி கொடுங்கோ என்று ஆட்டோ காசும் கொடுத்து இடியப்பத்துக்கு கொடுத்து, அப்படி ஒரு ஒரு வீதம் ஒரு ஒரு நான் சொன்னாலும் பத்து வீதம் சொல்லலாம். அது ஒரு விஷயம். இன்னொரு பத்து வீதமான ஆட்கள் காசை வைத்துக் கொண்டு என்னென்று செலவழிக்கிறார் என்று தெரியாமல் இருக்கின்றார்கள். திருமணத்தில் மெஹந்தி சடங்கு, கீ பர்த்டே, மற்றது அந்த நிறைய நிறைய புது புது பண்டிகைகள், பல்லக்கில் தூக்கி வருதல், ஹெலிகாப்டரில் வந்து சிறுப்பிட்டியில் ஒரு பிறந்த நாள் கொண்டாடினா ஒரு பெண் ஹெலிகாப்டரை வாடகைக்கு அமர்த்தி, அப்படி ஒரு பத்து வீதமான சனம் இருக்கின்றது. மிகுதி எண்பது வீதத்தையும் பார்த்தீர்களானால் அடக்கமான பணக்காரர்கள் என்று ஒரு பத்து வீதம் இருப்பார்கள். மிச்ச அறுபது எழுபது வீதம் நடுத்தர வர்க்கத்தில் போராடுகின்றார்கள். பிள்ளைகளுக்கு தரமான கல்வியை வழங்க முடியாமல் போராடுகின்றார்கள். சர்வதேச பல்கலைக்கழகங்களில் கற்பித்து பிள்ளைகளை ஒரு திறம்பட கல்வியை கொடுக்க முடியா போராடு, அப்படி ஒரு அம் ஒரு அறுபது எழுபது வீதமான சனம் இருக்கின்றது. நான் சொன்னது போல ஒரு சிறுபா சிறுபான்மை தொகை இருக்கின்றது. வெளிநாட்டு காசை வைத்துக் கொண்டு சோம்பேறித்தனமாக பிள்ளைகளை கற்பிக்காமல் விட்டவர்களும் இருக்கின்றார்.
இப்ப வடக்கில வந்து வன்னி பிரதேசத்துல மாங்குளத்துல இருந்து முருக முருகண்டி நோக்கி செல்கின்ற பொழுது வீதியின் கிழக்கு புறமாக பல இடங்களில் இந்த கிரவல் பாதைகள் செல்லும். அது எல்லா இடம் தான். நம்ம இப்ப ஓட்டு சுட்டான், அந்த முல்லைத்தீவு வீதி, மாங்குளம், இங்கால மல்லாவி, எல்லா இடங்களிலும் அப்படி இருக்கும். ஆனா அங்க வந்து இராணுவத்தினர் துணையோடு சிங்கள குடியேற்றங்கள் இருக்கின்றன. அது எப்படி வந்தது அங்க?
ஆமாம், இந்த அதாவது நாங்கள் வவுனியாவில் இருந்து வரும் பொழுது கிழக்கு புறம், அதாவது ரோட்டின் வலது புறம், இங்கிருந்து கிளிநொச்சியிலிருந்து போகும் பொழுது மாங்குளம் நோக்கி இடதுபுறம், அதாவது ரோட்டின் கிழக்கு புறமாக நான் கண்டிருக்கின்றேன். இதுக்குரிய அடிப்படைகள் என்னென்றால், விடுதலை புலிகள் வந்து வன்னி பிரதேசத்திலே இதய பகுதியாக அந்த இடங்களை வைத்திருக்க வேண்டும் என்று தங்களுடைய முகாம்களை அமைத்திருந்தார்கள். அந்த முகாம்களை அமைத்திருந்த இடங்கள் அவ்வளவற்றையும் யாழ்ப்பாணத்திலும் அது போல. ஆனால் யாழ்ப்பாணத்துல அது பிறகு அதனை பார்ப்போம். அந்த ரோட்டின் கிழக்கு புறத்தில் பெரிய கிரவல் பாதைகள் போன்றது, உள்ளுக்குள் கணிசமான சிங்கள குடியிருப்புகள். அந்த குடியிருப்புகளில் ஒரு உண்மையை பார்க்க போனால், அங்குள்ள படை முகாம்களில் உள்ள சிப்பாய்களுக்கு தங்களுடைய மனைவி பிள்ளைகளுடன் ஆஹ் ஒன்றாக இருப்பதற்குரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தால் அவருக்கு என்ன மனைவி பிள்ளைகளுடன் குடும்பமாயிருந்து சம்பளமும் பெறுகின்றது, விவசாயம் செய்யலாம் என்று சொல்லி அப்படியான நிலைப்பாட்டில் அந்த இராணுவ முகாம்களில் உள்ளவர்களுடைய குடும்பங்களுக்கு வீடுகளை கட்டி கொடுத்து இருக்க விட்டிருக்கிறார்கள். நாங்கள் உள்ளுக்க போய் அவர்களை சந்திக்க முடியாது, பார்க்க முடியாது. நான் இந்த தேர்தல் கடமையில் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய எல்லை முறிகண்டி, கொக்காவில் எல்லாம் நான் இந்த தேர்தல் காலத்தில் இராணுவத்தினருடைய தபால் வாக்குப்பதிவினுடைய பரிசோதனை உத்தியோகத்தராக பல முறை போயுள்ளேன். நீங்கள் சொன்ன பிரதேசத்திலும் போக வாய்ப்பு கிடைத்தது. ஒரு மிகப்பெரிய இராணுவ முகாம், அவற்றை சுற்றி வீடுகளை வைத்திருக்கின்றார்கள். வைத்து அவர்கள் குடும்பமாக இருக்கின்றார்கள். குடும்பம் என்று அவர்களுக்கு கிளிநொச்சியிலேயோ முல்லைத்தீவிலேயோ இருப்பது அவர்களுக்கு ஒரு ஒரு மனக்கவலை, உளச்சோர்வான விடயம் இல்லை. அப்படியாக வந்த குடியிருப்புகளானவை அவை ஒரு நிரந்தர குடியிருப்புகளாக மாறிவிட்டன. இவை தொடர்பான கவனமும் ஒரு கவன ஈர்ப்பும் எங்களுடைய TAMIL அரசியல்வாதிகளால் இன்னும் சரியான முறையில முன்னெடுக்கப்படவில்லை என்றுதான் கருதுகிறேன்.
இப்ப என்னன்னா, அவர்கள் சொல்கின்றார்கள், நீங்கள் தெற்கு பகுதியில் வந்து வாழுகின்றீர்கள் தானே, ஏன் சிங்களவர்கள் வடக்கு பகுதியில் வாழ முடியாது என்ற கேள்வியை அவர்கள் கேட்கின்றார்கள் இல்லையா?
ஆமா, இப்ப நாங்கள் வந்து தெற்கு பகுதியில் வாழுகின்றதுக்குரிய பிரச்சனை நடந்தது என்றால், தொண்ணூறாம் ஆண்டு யுத்தம் தொடங்கினது. ஜூன் பதினைந்தாம் தேதி யுத்தம் தொடங்கின பின்பு தரவழிப்பாதை முற்றாக அடைபட்டது. தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் முப்பது மாபெரும் இடப்பெயர்வோட யாழ்ப்பாணம் இடம்பெயர்ந்தது. அப்ப அந்த தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிறகு இடம்பெயர்ந்தவர்கள் வசதியானவர்கள் கொழும்புக்கு போன பொழுது அங்கு லொச் வாழ்க்கை, இரவல் வாழ்க்கை என்ற பொழுது வெளிநாடுகளில் உள்ளவர்கள் கஷ்டப்பட்டு பெருந்தொகை காசை கடனோ சொந்த கையிருப்பு அனுப்பி வீடுகளை வாங்குங்கள், பிளாட்ஸில் வாங்குங்கள், நிலத்துடன் வாங்குங்கள் என்று சொல்லி சென்றார்கள். அப்ப நாங்கள் அந்த இடங்களில் சென்று சென்று பிறகு இந்த இடம்பெயர்வு தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து யுத்தம் முடியும் காலம் மட்டும் இடம்பெயர்வு அப்படியே போனார்கள். எண்பதுகளில் புறப்பட்டவர்கள் எண்பத்தி மூன்று ஜூலைக்கு பின்னர் புறப்பட்டவர்கள் எல்லாம் நிறைய உழைத்தோர் செல்வம் கொளிக்கின்ற பரம்பரையாக வெளிநாடுகளில் வந்த பொழுது எம்மவர்கள் குறிப்பாக வத்தலை, மாபோல, சீதுவ, நீர்கொழும்பு, வெள்ளவத்தை முற்றுமுழுதாக ஒரு TAMIL மயமாகிவிட்டது. வெள்ளவத்தையிலிருந்து ஆஹ் அங்கால் தெஹிவள, கல்கிசை, மொரட்டுவ, ரத்மலான நீட்டுக்கு நிறைய தமிழர்கள் குடியிருந்தார்கள். அவர்கள் விரும்பி செல்லவில்லை. இந்த உள்நாட்டு யுத்தத்தின் இடம்பெயர்வால் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பையும் உயிர் அச்சமில்லாத வாழ்க்கையையும் நல்ல கல்வியையும் வெளிநாட்டில் உள்ள உறவினர்கள் நினைத்தவுடன் வந்து தங்களுடன் சொந்தம் கொண்டாடிவிட்டு திரும்பி போவதற்கு வாய்ப்பு. அதற்கு முன்பு கப்பல் பிளைன் கிளியரன்ஸுக்கு அப்ளை பண்ணி கிளியரன்ஸ் அவற்றை லீவு முடிகிற நேரம் கிளியரன்ஸ் வந்து யாழ்ப்பாணம் போகாமல் திரும்பி சென்ற வரலாறு எல்லாம் உண்டு. அப்படி சென்றவர்கள் பயந்து பயந்தான் வாழ்கின்ற வாழ்கின்றார் ஒழிய ஒரு திரட்சியாக லட்சக்கணக்கில் பாருங்கள். இந்த கொழும்பு மாவட்டத்தில் எம்மவர்கள் ஒற்றுமையாக வாக்கு மூன்று வாக்குகளை அளித்து மூன்று பாராளுமன்ற உறுப்பினரை ஏதோ ஒரு கட்சியில் உருவாக்கலாம். மனோ கணேசன் கூட இந்த முறை தோற்று தேசிய பட்டியல் நுழைய இவர்கள் வந்து திரட்சியாக TAMIL வாக்காளர் TAMIL வேட்பாளர்களுக்கு வாக்களித்தால் அங்கு இருக்க முடியாது. ஆகவே பயந்து பயந்து தங்களுடைய வாக்குரிமையை இழந்து பிரதிநிதித்துவத்தை இழந்து கம்பஹா மாவட்டம் சரி கொழும்பு மாவட்டம் சரி இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் அங்கு போனாலும் சிங்களவர்களுக்கு அச்சுறுத்தலாக இல்லை. சிங்களவர்களுக்கு அடங்கி நாங்கள் வாக்களித்தால் தான் வாழலாம் என்பது இந்த தேர்தல் முடிவுகள் காட்டுகின்றன.
இதுல வந்து நாவல்குழி பிரதேசத்தையும் நாம் நோக்க வேண்டும். ஏற்கனவே நாவல்குழி பிரதேசத்திலே ஆஹ் குடும்பங்கள், பல குடும்பங்கள், சிங்கள குடும்பங்கள் குடியேற்றப்பட்டன. அது கொஞ்சம் சலசலப்பா இருந்தது. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு சிங்கள குடும்பங்கள் என்று நான் நினைக்கின்றேன் அரச காணியில குடியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய நிலைமை என்ன? ஏற்கனவே அது அந்த சிங்கள பள்ளிக்கூடம் இருந்த இடமா அது?
இல்லை இல்லை, அங்கு சிங்கள பள்ளிக்கூடம் இல்லை. அவர்கள் படிப்பதற்காக நாவற்குழி மகா வித்தியாலயத்தில் ஒரு சிங்கள ஆசிரியர்களை வரவழைத்து கற்பிக்கின்றார்கள். அவர்கள் இப்ப நல்லா TAMIL பழகிவிட்டார்கள். நாவற்குழி புகையிரத நிலையத்திற்கு அருகாமையில், அதாவது நாவற்குழி பெரிய புகையிரத நிலையத்திற்கு கிழக்கு புறமாக ஆஹ் ஒரு பெரிய ஒரு விகாரம் அமைத்து விட்டார்கள். அங்கு இருபத்தி ஏழு சிங்கள குடும்பங்கள் இருக்கின்றனர். இந்த இடத்தில் கசப்பானதாயினும் ஒரு உண்மையை நான் சொல்லத்தான் வேண்டும். ஸ்ரீபால ஜேன் என்ற ஒரு குடும்பம், அவர்கள் சுண்டுக்குழி பழைய பூங்கா வீதி, நான் பிறந்து வளர்ந்த பிரதேசம். என்னுடைய அம்மம்மா என்னுடைய வீட்டுக்கு பின்னால் ஒரு மண் வீடு இருந்தா அங்கு குடியிருந்தார்கள். அவர்கள் யாழ்ப்பாணத்தில் தான் பிறந்தவர்கள். அவர்கள் வேலைக்காரர்களாக வந்த சிங்கள குடும்பங்களின் பரம்பரை ஸ்ரீபால ஜேன். அவர்கள் நன்றாக TAMIL கதைப்பார்கள், தங்களுக்குள் சிங்களமங்க. அவர்களுடைய பிள்ளைகள் காமினி, சுமண, மற்றது நில்மினி. அவர்கள் இன்று திருமணம் செய்து விட்டார்கள். இவையில் ரத்தினபுரி வம்சம். ரத்தினபுரியில தங்களோட உறவுக்கார பையன்களை கல்யாணம் செய்து இப்பொழுது ஸ்ரீபால ஜெயினுக்கு சொந்தமாக ஒரு வீடு இருக்கின்றது. அஹ் இந்த காமினி, நில்மினி, அஹ் மற்றது சுமனா நினைக்கின்ற எஸ், இவர்கள் இப்பொழுது அவர்கள் ஒரு குடும்பம் நாலு குடும்பமாகி நாலு குடும்பத்துக்கும் வீடு இருக்கின்றது. அதுபோல இந்த இருபத்தேழு குடும்பங்களையும் பார்த்தால் அவர்களுடைய தேசிய அடையாள அட்டையில் பிறந்தது யாழ்ப்பாணம் என்று இருக்கின்றது. அது உண்மை. நான் கொழும்புக்கு செல்வதானால் இந்த காமினி வீடு அல்ல ஸ்ரீபால வீட்டில் மோட்டார் சைக்கிளை விட்டுட்டு ரெண்டு நட நடந்தா நான் ரயில்வே ஸ்டேஷன். எனக்கு அவர்களுடன் உறவு இருக்கின்றது. நான் இந்த இனவாதத்தை கத் கக்கி கொண்டு வாழ முற்பட்ட மனிதன் இல்லை. நான் கிழக்கு மாகாணத்தில் முஸ்லிம் சகோதரர்களுடன் நிறைய பழகி இருக்கின்றேன். சிங்கள சகோதரர், நான் பிறந்த பொழுதே சிங்கள சகோதரர்களை பழங்க பழகி இருக்கின்றேன். அப்ப அவர்கள் இங்கு பிறந்தவர்கள், அவர்கள் காணியற்றவர்கள். அரசாங்கம் வழங்கிய வீட்டு திட்டத்திலிருந்து வெளியேறவர்களுடைய வீட்டில் கொடுத்திருக்கின்றது. அந்த அவர்களுக்கு வீடு கட்டி லண்டனில் உள்ள சிங்கள டாக்டர் ஒரு ஆள் தலைமை தாங்கி தங்களுக்கு ஐம்பது ஐம்பதினாயிரம் ரூபாய் கட்டம் கட்டமா அனுப்பி ஒரு பதினைந்து லட்சம் ரூபாய் செலவில் இந்த வீடு வாசல் மதில் கட்டி நாங்கள் இருக்கின்றோம் என்று சொன்னார். இந்த காமினி கைதடி இலங்கை வங்கியில் காசு எடுக்கும் பொழுதுதான் நான் அறிந்தேன், அடே காமினி இங்கே இருக்கின்றார்கள். அப்புறம் நான் நட்பு ரீதியாக சென்று வருவது வழக்கம். அப்ப அந்த அவர்கள் இருபத்தேழு குடும்பம் இங்கு பிறந்தவர்கள். இதனை சொல்வதனால் என்னை ஒரு துரோகி என்று கசப்பாக இந்த வாசகர்கள் சொல்லக்கூடும். உண்மையிலும் உண்மை.
அரசாங்கம் தன்னுடைய இனம் என்று அரவணைப்பதை நாங்கள் மறுக்கவோ தடுக்கவோ இயலாது.
இப்ப இப்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த உறுதி உள்ள காணிகளை தானே உடைமை மாற்றம் செய்து சட்டப்படி விற்கலாம். ஆனா இந்த பெர்மிட் காணியை வந்து அனுமதி பத்திரம் உள்ள காணிகளை விற்க முடியாது தானே, அப்படியா?
ஆமா, பெர்மிட் அந்த சொல்லிலே பாருங்கள், அனுமதி.
உம்
அதாவது அரசாங்கம் காணியில இருக்கிறதுக்கு அனுமதி தான் கொடுத்திருக்கோ ஒழிய இவர்களுக்கு உரிமை என்று கொடுக்கவில்லை. பெர்மிட் பிறகு L D O permit, land ordinance, L D O land development ordinance, காணி அபிவிருத்தி கட்டளை சட்டத்தின் கீழ் அது எல்டிஓ பெர்மிட் ஆவதற்கு இவர் காணி அபிவிருத்தி செய்திருக்க வேண்டும், குடியிருக்க வேண்டும். பல படைமுறை நடைமுறைகளை தாண்டி எல்டிஓ பெர்மிட் வந்து பிறகு அந்தந்த காலப்பகுதியில் சுவர்ண பூமி, ஜெயபூமி, இப்படி ஒவ்வொரு ஒரு பெயர்களுக்களால் அரசாங்கம் உறுதியாக வழங்கியுள்ளது. உறுதியாக வழங்கிய உறுதி காணியத்தான் விற்கலாம். ஆனால் கிளிநொச்சியில் பார்த்தால் பெரிய ஹோட்டல் கட்டியிருக்கின்றார்கள், பெர்மிட்டில் கைத்துண்டை வாங்கி கொண்டு விற்றதென்று. ஆனால் இவர்களுக்கு சுவர்ண பூமி, ஜெயபூமி போன்ற உறுதி வழங்குவதாயின் முதலாம் பதிவு யாருக்கு இருக்கின்றதோ அவருக்கு, அவர் இறந்து போனால் அவருடைய சட்டபூர்வமான வாரிசுகளுக்கு வழங்கப்படும். இது தெரியாமல் ஆயிரக்கணக்கில் கிளிநொச்சியில் காணிகள் கைமாறுகின்றன. முல்லைத்தீவு, கிளிநொச்சி, சகல இடங்களிலும். அதாவது அனுமதிக்கப்பட்ட இடத்தை உறுதி இல்லாமலே செய்கின்றார்கள். சகலதும் நடக்கின்றது. அப்பொழுது நான் இந்த காணி உத்தியோகத்தினிடம் இந்த சோலார் பவர் மூல ஒரு பெரிய ஒரு பல்கா போட்டு அதுல இருந்து வர வருமானத்தை கல்வி உதவி செய்ய போறோம் என்று சுவிட்சர்லாந்திலிருந்து என்னுடைய ஒரு நண்பர் வந்தவர். அப்ப அவர் சொல்லிவிட்டார், பெர்மிட் காணி எனக்கு வேண்டாம். பிறகு மாங்குளஞ்சந்தியிலிருந்து அம்பகாமம் போகுது ரோட், கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் வரும். அதுல புலிநெச்சி நாதகுளம் என்ற இடத்துல நான் ரெண்டு ஏக்கர் காணியை உறுதி காணியை கண்டுபிடிச்சு ரெண்டு ஏக்கர் என்றால் முப்பத்தி ரெண்டு பரப்பு, பரப்பு ஒன்று லட்சப்படி நான் அவருக்கு கைமாற்றி கொடுத்து ஒரு நட்பு ரீதி, அதாவது சுவிட்சர்லாந்திலிருந்து தர்ம நோக்கத்தில் இயங்குபவர்களுக்கு உதவியாக அந்த காணியை வாங்கி கொடுத்தேன். அப்ப பெர்மிட் என்றதின் பிரச்சனை தெரியாமல் அது நடக்குது.
இப்ப வந்து இன்னும் ஒரு விஷயம் நான் கேள்விப்படுறேன்னா, கொழும்புல அதிகமாக புலம்பெயர் தமிழர்கள் வீடு வாங்குகின்றார்கள், சிங்களவர்கள் கிராமங்களை நோக்கி போய்கொண்டிருக்கின்றார்கள் என்று கேள்விப்படுகின்றேன். அது உண்மையா?
ஆமா, அதாவது எண்பத்தி மூன்று ஜூலை இருபத்தைந்தில் பொரளையில உள்ள கிணத்தை, கிணத்து என்றால் சுடுகாடு அவர்களுடைய பாசை, அதில் பதிமூன்று இராணுவ வீரர்களை ஒன்றடியாக இலங்கையின் பல பாகத்திலிருந்து திண்ணவெளியில் இறந்தவர்களை ஒன்றாக இறுதிக்கிரியை செய்து திட்டமிட்டு கலவரத்தை உண்டாக்கி சிறில் மத்தியூ என்ற தலைமையில் ஜி ஆர்னுடைய வழிநடத்தலில் கலைக்கப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள்.
வடக்கு கிழக்கு நோக்கி கிளைக்கப்பட்டார்கள், வெளிநாடுகள் நோக்கி கிளைக்கப்பட்டார்கள். கிளைக்கப்பட்டவர்களுடைய காசு இங்கு வந்த பொழுது சிங்களவர்கள் வாழ்வதற்கு இந்த அரசாங்கங்களுடைய மோசமான பொருளாதார கொள்கை, போர் காரணமாக வரவு செலவு திட்டத்தின் பற்றாக்குறை, விலைவாசிகள். பாருங்கள், நான் என்ன என்னுடைய ஆறு ஏழு வயதில் முப்பது சதம் வித்தது ஒரு கிலோ ஒரு ராத்தல் சீனி. ஒரு ராத்தல்ண்டா ரெண்டு ராத்தல் சமன் ஒரு கிலோ. அப்ப அறுபது சதம் வித்த சீனி இன்றைக்கு இருநூற்றி முப்பது ரூபா ஒரு கிலோ. அப்ப இந்த சிங்கள மக்கள் வாழ முடியாத நிலை வந்தது. எங்களுடையவர்கள் வெளிநாடுகளில் போன திரட்சி, அந்த மூலதன திரட்சிக்கு இவர்கள் பார்த்தார்கள். இவர்களுக்கு காணியை விட்டு விட்டு உள்ளுக்கு சென்றார்கள். பாணந்துறை, வத்தல, ஜாயில உள்பிரதேசங்களுக்கு சென்று அந்த காணிகள் உடைமைகள் எம்மவருக்கு மாறிவிட்டது. மாறினாலும் நான் சொன்னது போல் மனோ கணேசனுக்கு போல மூன்று பேருக்கு ஒற்றுமையாக வாக்களித்து பாராளுமன்ற உறுப்பினர்களை எடுக்கக்கூடாத பயந்த பயந்த வாழ்க்கையைத்தான் வாழ்கின்றார்.
மிக நன்றி தவேந்திரன். பல முக்கியமான விடயங்கள் தொடர்பாக நாம் இன்று பேசினோம். மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். வணக்கம்.
நன்றி, வணக்கம். LONDON TAMIL TV நேயர்களுக்கும் வணக்கம். மீண்டும் ஒருமுறை சந்திப்போம்.